லூக்கா ஒன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். யார் உங்கள் தேவனாகிய கர்த்தர்?
அவன் இஸ்ரவேல் சந்ததியாரில்
அவன் அப்படின்னு சொன்னா யாருன்னா இங்க யோவான் ஸ்நானகன். யோவான் ஸ்நானகன் இஸ்ரவேல் சந்ததியாரில் அநேகரை அவர்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திருப்புவான் என்று சொல்லி பாத்தீங்கன்னா யோவான் ஸ்நானகனை குறித்து ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது.
திருப்புவான்.
அந்த தீர்க்க தரிசன வார்த்தை அவனுடைய வாழ்க்கையில நிறைவேறினது, அல்லது அவனுடைய ஊழியத்திலே அது நிறைவேறினது. அவன் இஸ்ரவேல் ஜனங்களை அவர்கள் தேவனாகிய கர்த்தரிடத்திலே திருப்பினான். அப்ப யோவான் இஸ்ரவேல் சந்ததியாரில் அநேகரை அவர்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் என்ன தெரியுமா அர்த்தம்? இயேசுவினிடத்தில் திருப்பினான். இயேசு Christ வினிடத்திலே யோவான் என்ன பண்ணான்? திருப்பினான் என்று சொல்லி அர்த்தம். அடுத்த கேள்வி, அப்ப அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர்னா யாரு? அது இயேசு Christ மட்டும்தான் அவர்கள் தேவனாகிய கர்த்தர். அப்ப யாரிடத்துல தான் அன்பு கூறணும்னு வேதம் சொல்லி கொடுக்குது? நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்துல அன்பு கூறுகிறாயா இல்லையா என்று சொல்லி அறிகிறதற்காகவே கள்ளர்கள் சுற்றி என்ன பண்ணிருக்காங்க, வைக்கப்பட்டிருக்காங்க. உங்களுக்கு அநேக செய்திகள் வந்து பாத்தீங்க. அதனால்தான் இந்த நாட்களில இப்படியா செய்திகள்லாம் காணப்பட்டுச்சு. யோசித்து பாருங்க, ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளவு செய்திகளா பார்க்க முடியாதுல்ல. இப்ப இன்னைக்கோ வந்து பாத்தீங்கன்னா எங்க போனாலும் செய்தி, இந்த பக்கம் திரும்பினீங்கன்னா ஆலோசனை, அந்த பக்கம் திரும்பினா ஆலோசனை, நீ நெட்டை ஓபன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு செய்தி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இதெல்லாம் ஏன் ஆண்டவர் வைத்திருக்கிறார்? அவருடைய நாள் நெருங்குகிறபடினால நீ அறிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய தேவனாகிய கர்த்தரிடத்துல முழு இருதயத்தோட நீ அன்பு செலுத்தணும்னா உன் தேவனாகிய கர்த்தர் யார் என்று சொல்லி உனக்கு தெரிய வேண்டும். ஹல்லேலூயா. இயேசுவை வந்து நம்ம முன்னாடியே நான் கேட்டிருக்கேன், இயேசுவை நம்ம ஏன் அவர் மட்டுமே ஒன்றான மெய்தேவன் அப்படின்னு சொல்லுறோம்? அல்லது இந்த வேதம் ஏன் அப்படிதான் சொல்லுது? இயேசு ஒன்றான மெய்தேவன் என்று சொல்லி ஏன் அவர் நம்மிடத்துல அவ்வளோ அன்பு செலுத்தினபடினாலா? இல்ல அவர் நமக்காக ரத்தம் சிந்தினபடினால அவர் நம்முடைய தேவன் அப்படின்னு சொல்றோமா? அல்லது அவர் உயிரோட எழுந்தபடினால, அல்லது அவர் நம்மோடு கூட இருக்கிறபடினால, அல்லது அவர் வாக்கு தத்தங்களை கொடுத்தபடினால நம்ம அவரை நம்முடைய தேவன் என்று சொல்லுகிறோமா? இதெல்லாம் எதுவுமே அவரை தேவன் என்று சொல்வதற்கான தகுதி இல்லாத காரியங்கள். ஏன் என்று சொன்னால் இயேசுவை நமக்கு தெரியும், வேதம் சொல்லுகிறது அவர் ஒரு மனுஷனாய் காணப்பட்டார், அப்படித்தானே? தேவனுக்கும் மனுஷனுக்கும் மத்தியஸ்தர் ஒருவரே, அவர் மனுஷனாகிய இயேசு. அப்ப இந்த மனுஷனாகிய இயேசுவை தேவன் என்று சொல்வதற்கு அவர் நமக்காய் மரித்தபடினாலே, ரத்தம் சிந்தினபடினாலே, அல்லது அன்பு செலுத்தினபடினாலே, நாம் பாவிகளாய் இருந்த பொழுது மரித்தபடினாலே அல்ல.
ஏன் இந்த இயேசு ஒருவரே மெய்யான தேவன் வேதம் சொல்லுது தெரியுமா? மெய்யான ஒன்றான என் தேவன் அல்லது மெய்யான ஒன்றான தேவன் நமக்காக மனுஷனாய் வெளிப்பட்டபடியினால. அதனால நீங்க புரிந்து கொள்ளணும். இல்லை அப்படின்னு சொன்னா ஒரு மனுஷனை தேவன் சொல்ல முடியாது. வேற எந்த ரீசன்ஸை கொடுத்தும் மனுஷன் தேவன் என்ன பண்ண முடியாது. அவர் அவ்வளோ உன்னிடத்துல அன்பு செலுத்தினார். உன்னுடைய மேய்ப்பன், உன்னுடைய ரட்சகர், உன்னுடைய கர்த்தர், என்னென்னமோ நீங்க சொல்லிக்கலாம். ஆனா இதெல்லாமே ரீசன் கிடையாது. ரீசன் என்ன தெரியுமா? ஒன்றான மெய்தேவன் நமக்காக மனுஷனாய் வெளிப்பட்டபடினால. அப்ப யோவான் சொல்றான், என்ன சொல்லி கொடுக்கிறான்? அல்லது யோவான் யாரிடத்துல திருப்பினான் அப்படின்னு சொன்னா இயேசுவினிடத்துல திருப்பினான். அவர்கள் தேவனாகிய கர்த்தரிடத்திலே அவர்களை திருப்பினான். அவர்கள் தேவனாகிய கர்த்தர் யாரு? இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியில இயேசு அந்த நாளில ஒரு மனுஷனாய் வெளிப்பட்டு உலாவி கொண்டிருக்கிறார். இந்த யோவான் சொல்றான், இவர்தான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் அப்படின்னு சொல்றான். இஸ்ரவேல் ஜனங்க என்ன பண்ண மாட்டேன்றாங்க? கேட்க மாட்டேன்றாங்க, ஏற்றுக்கொள்ள மாட்டேன்றாங்க. அவர்கள் வேறொருவரை தங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் கர்த்தாவே கர்த்தாவே என்று நீங்கள் சொன்னாலும் உங்களை அறியேன். ஆண்டவர் சொல்ல வேண்டிய காரியம் என்ன என்பதை நீங்க சரியாக புரிந்து கொள்ளணும். என்ன அப்படின்னு சொன்னா, அவர்கள் தேவனாகிய கர்த்தர் அவர்கள் மத்தியில அவர் காணப்பட்ட போது அவர் அவர்களால் நிராகரிக்கப்பட்டபடியினாலே அப்படி சொல்லப்படுகிறார். அப்ப இயேசுவை நம்ம வேற எந்த காரணத்தினாலும் இவர் ஒருவரே தேவன் என்று நம்ம சொல்லல. ஒரே தேவனாய் இருக்கிறவர் இயேசுவாக, Christ வாக, மனுஷனாக, குமாரனாக வெளிப்பட்டபடினால் தான் சொல்றோமே ஒழிய வேற காரியமெல்லாம் கிடையாது. நம்ம சொன்னாலும் சொல்லலைனாலும் அவர் யார் என்கிற சத்தியம் ஒரு நாள் எல்லாருக்கும் வெளிப்பட போகிறது. ஒரு காரியத்தை சொல்லுவோம், ஒரு வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வீட்டினுடைய தலைவன் புறதேசத்துக்கு போயிருக்கான். அந்த வீட்டுல வந்து மனைவி இருக்கிறா, பிள்ளைகள் காணப்படுறாங்க. அப்ப அவர்களிடத்துல வந்து பாத்தீங்கன்னா தகப்பனுடைய அந்த வீட்டு தலைவனுடைய போட்டோ அங்க மாட்டி இருக்கு அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்களேன். அப்ப திடீரென்று சொல்லி ஒரு நாள் என்ன பண்றான், புறதேசத்துக்கு போனதானே அந்த கணவன் அல்லது பிள்ளைக்கு வந்து தகப்பன் வருகிறான். ஆனால் வந்த பிறகும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தன்னை வந்து காண்பித்த பிறகும் அவனை நேர கண்ணுல வந்து மனைவியானவள் பார்க்கிறாள், பிள்ளைகள் பார்க்கிறார்கள். ஆனால் தகப்பன் என்று ஏற்றுக்கொள்ள முடியல, அல்லது கணவன் என்று சொல்லி ஏற்றுக்கொள்ள முடியல. அவன் வந்த பிறகும் எதை தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க? அந்த போட்டோவையே தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த போட்டோ என்பது வேதம் என்பதை குறிக்கிறது என்று சொல்லி வைத்துக் கொள்ளுங்க. அந்த வீடு என்பது இஸ்ரவேல் ஜனங்களை குறிக்கிறது என்று சொல்லி வைத்துக் கொள்ளுங்க. அவர்கள் அந்த வேதம் சுட்டி காண்பிக்கிறதான யெகோவாவை அல்லது பிதாவை அவர்கள் பார்த்து கொண்டே இருக்கிறாங்க, வருவார் வருவார் என்று சொல்லி. அவரோ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இவர்களைப் போல ஒரு மனுஷனாக வேதம் சொல்லுகிறது, அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலாக அவர் வெளிப்பட்டார். ஹல்லேலூயா. அவரு இவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறதை போல வரல, அவர் இவர்களை போல ஒருவராக வந்து அவர் வெளிப்பட. இவ்வளவு சத்தியம் தெரிந்திருந்ததுன்னா, ஏற்றுக்கொண்டிருந்தால்னா என்ன பண்ணிருப்பா மனைவி? ஓடி போய் அவரை கட்டி தழுவி இருப்பாள். அவரோ வந்து பாத்தீங்கன்னா நிற்கும் பொழுது அவர்கள் என்ன பண்றாங்க, அந்த போட்டோவை பார்த்துட்டு என்ன பண்றா, புலம்பி கொண்டிருக்கிறா, எப்ப வருவீங்க, எப்ப வருவீங்க, எப்ப வருவீங்க. அவரும் என்ன பண்றாரு, வாசப்படியில நின்றுட்டு இருக்காரு. பிள்ளைங்களுக்கு இதுதான் அப்பான்னு தெரிஞ்சது என்ன பண்ணிருக்கும், பிள்ளைங்க ஓடி போய் அவருடைய மார்பை கட்டி தழுவி இருக்கும், அப்பான்னு சொல்லி இருக்கும். ஆனால் பிள்ளைங்களை என்ன பண்ணுது, அப்பா வருவார் வருவார்னு எதை பார்த்துட்டு இருக்குது, போட்டோவை பார்த்துட்டு இருக்கு. இதே தான் இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியிலே அந்த நாளில் நடந்த காரியம். இந்த நாளிலும் கிறிஸ்தவர்கள் மத்தியிலே நடந்து கொண்டிருக்கிற காரியம். அந்த வீடு என்பது சபைக்கு ஒப்பாய் காணப்படுகிறது. அந்த போட்டோ என்பது தேவனை காண்பித்து கொடுக்கிற வேத புத்தகமாய் காணப்படுது. அது சரியாதான் காண்பித்து கொடுக்குது. அவர் வெளிப்பட்டார் தான், ஆனால் அவரை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் இல்லை. இந்த நாளிலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அவரை தன்னுடைய மணவாளனாய் தன்னுடைய தகப்பனாய் ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் இல்லை. அதற்கு பதிலாக என்ன சொல்றாங்க, இவர் வேறொருவர் அப்படி என்று சொல்லி நிராகரித்தார்கள் அந்த நாளில. எப்ப யோவான் அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர் யார் என்பதை அவர்களுக்கு காண்பித்து கொடுத்த பின்பும் ஏற்றுக்கொண்டவர்கள் வெகு சிலரே. இந்த நாளிலும் கிறிஸ்தவர்கள் தங்கள் தேவனாகிய கர்த்தர் யார் என்று சொல்லி இயேசுவை காண்பித்து கொடுத்தாலும் தேவனாகிய கர்த்தர்ன்றவரு இன்னொருத்தர், இவர் வெறும் இவர் வெறும் கர்த்தர். இயேசுவை கர்த்தர்னு சொல்றார், இவர் வெறும் கர்த்தர், தேவனாகிய கர்த்தர்ன்றவரு இன்னொருத்தர் அப்படி என்று சொல்லி வேத புத்தகத்தை பார்த்து கொண்டு அதனுடைய கருத்தை அறியாதபடி, வெளிப்பட்டவரை உணராதபடி அவர்கள் நிராகரிக்கிறார்கள். அப்ப அந்த நாளினுடைய உவமை இந்த நாளிலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அது பொருந்தினதாய் காணப்படுது. அப்ப யார் உன் தேவனாகிய கர்த்தர் என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும்.